வணக்கம், நான் Rajarajeswari, astrologer and tarot reader. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்க பர்சனுடைய current feeling என்ன, உங்களுடைய கிரஷோட current feeling என்ன. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன் இருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்களுடைய current feeling என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இது நீங்க பார்ட்னர்ஸ் கூட எடுத்துக்கலாம். ஸோ உங்க பார்ட்னர் இப்போ வந்து கொஞ்சம் வந்து பிரிஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நீங்க நினைச்சீங்கன்னா ஸோ அவங்களுடைய current feeling என்ன அப்படின்றத பத்தி நம்ம இந்த ப்ரெடிக்ஷன்ல பார்ப்போம். ஸோ இங்க வந்து நம்ம வந்து ஆஸ் யூஷுவல் 3 டைப்ல கார்டு எடுக்க போறோம். அதாவது பைல் 1, பைல் 2, பைல் 3ன்னு சொல்லிட்டு இந்த 3 டைப்ல உங்களுக்கு எந்த டைப் வேணும் அப்படின்றத டீப் இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் நீங்க 3 டைம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா செலக்ட் பண்ணுங்க. இது நிச்சயமா உங்களுக்கான கார்டா இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து பைல் 1 கார்டு செலக்ட் பண்ணவங்களுக்கான ப்ரிடிக்ஷன் என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். ஸோ பைல் 1 கார்டு நீங்க செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்க பார்ட்னருடைய current feeling என்ன அப்படின்றத பத்தி நம்ம பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் கார்டு அண்ட் ஒரு 3 கார்டு எடுப்போம். இந்த பைல் 1க்கு வந்து ஒரு 3 கார்டு எடுத்துட்டு நம்ம ப்ரிடிக்ஷன் பார்ப்போம். பைல் 1க்கு செகண்ட் கார்டா என்ன வருது? ஓகே, இது வந்து second card. And then third கார்டா file 1க்கு என்ன வருது அப்படின்றத பத்தி பார்ப்போம். ஓகே, இது வந்து தேர்ட் கார்டு. சரி, உங்க பார்ட்னர், உங்களுடைய கிரஷ், உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க, what ever உங்களுக்கு பிடிச்ச பர்சன், டைப் 1 கார்டு நீங்க செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கார்டு என்னன்னா உங்களுக்கு அவங்களுக்குமான நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது காமிக்குது. அதே போல நிறைய சண்டைகள் உங்களுக்குள்ள அடிக்கடி அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்கு அப்படின்றது இந்த கார்டு வந்து காமிக்குது. ஸோ அதே போல அந்த பர்சனுடைய மைண்ட்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்குள்ள என்ன அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்கு, ஏன் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்லாம் இருந்துச்சுன்னா நம்மளால எப்படி வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படின்றது போல நிறைய எண்ணங்கள் வந்து அவங்க மைண்ட்ல ஓடுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி சண்டைகள் வருதுன்னா அதுக்கு இந்த ப்ரெடிக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு நீங்களும் ஒரு காரணமா இருக்கீங்க அப்படின்றது காமிக்குது. ஏன்னா சண்டைகள் வரும்போது நம்ம ஆப்போசிட் சைட்லயும் நம்ம சில விஷயங்கள் பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க மைண்ட் அதுதான் இருக்கு. ஸோ இப்போ ரெண்டாவது கார்டா என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து ஃபினான்ஷியல் ரீதியா நிறைய ஒரு எதிர்பார்ப்பு உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் லைஃப்ல வந்து செட்டில் ஆகணும் அப்படின்ற அவங்க மைண்ட்ல இருக்கு அப்படின்றது சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஃபினான்ஷியல் ரீதியான எதிர்பார்ப்புகள் தான் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கரண்ட் ஃபீலிங்ல மைண்ட்ல என்ன இருக்குன்னா ஃபர்ஸ்ட் நம்ம லைஃப்ல மணி தேவை. ஸோ மணி இருந்தாதான் நம்ம வந்து அடுத்த ஒரு ஸ்டெப் நோக்கி போக முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால சொல்ல முடியும். அதுக்கு அடுத்ததான் தேர்டா ஒரு கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா அவங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு, நிறைய ஆசைகள் இருக்கு, உங்க கூட பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா அந்த எதிர்பார்ப்பை நீங்க வந்து பூர்த்தி பண்ண மாட்டீங்க அப்படின்றது இந்த ப்ரிடிக்ஷன் நம்ம பாக்குறோம். ஏன்னா அவங்க விஷயங்கள் நிறைய எதிர்பார்க்கறாங்க, எதிர்பார்த்த விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்காதனால ஒரு விதமான விரக்தி மனநிலையில அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரிடிக்ஷன் நம்ம பார்க்க முடியுது. ஸோ நீங்களும் வந்து நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க, நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், நிறைய தான் நான் அன்பு கொடுக்குறேனோ இல்ல what ever நீங்க ஏதாவது விஷயங்கள் நான் உங்களுக்கு நிறைய செய்யறேன் அப்படின்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கறது சரியா இருக்கீங்க, சரியா இருக்கு. ஆனா அவங்களுடைய மனநிலையில அது போதல, இன்னும் அவங்களுக்கு தேவை அப்படின்றத அவங்க எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க வந்து யோசிக்கலாம், நான் எல்லாமே அவங்களுக்கு சப்போர்ட்டிவா தானே இருந்தேன், ஆனாலும் ஏன் அவங்க வந்து இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் நீங்க நினைக்கிறத விட இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லலாம். ஸோ டோட்டலா வந்து அந்த பர்சனுடைய மனநிலை ஒரு குழப்பமான மனநிலையில தான் இருக்கு. அவங்களால சரியான டிசிஷன் எடுக்க முடியல. ரெண்டாவது பினான்சியல் ரீதியான எதிர்பார்ப்புகள் அவங்களுக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் உங்களுக்குள்ள நடந்த நிறைய சண்டைகள் அவங்க மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்க பார்ட்னருடைய current feeling இப்போதைக்கு இதுதான் மைண்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால சொல்ல முடியுது. ஸோ அடுத்ததா வந்து பைல் 2 கார்டு நீங்க செலக்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான ப்ரிடிக்ஷனா இங்க வந்து tarot ரீடிங்ல என்ன வருது அப்படின்றத பத்தி பார்த்துருவோம். பைல் 2 கார்டு செலக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பர்சனுடைய current feeling என்ன? So first card and then second card and then தேர்டா என்ன கார்டு வருது அப்படின்றத பத்தி பார்த்துருவோம். இது வந்து தேர்ட் கார்டு. ஸோ இப்போ வந்து பைல் 2 கார்டு செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ இங்க வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டு விதமான பேண்டகல் கார்டு வந்திருக்கு. ஸோ ரெண்டு விதமான பேண்டகல் கார்டு வந்திருக்கு அப்படின்னும் போது உங்களுடைய பர்சன் நீங்க யாரை பத்தி நினைச்சிருக்கீங்களோ அந்த பர்சனுடைய மனநிலை டோட்டலா மணி மைண்டடா மட்டும்தான் இருக்கு. அவங்களுக்கு இப்போதைக்கு பினான்சியல் ரீதியான எதிர்பார்ப்புகள் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அன்பும் இருக்கு, ஆனா அவங்க ஃபர்ஸ்ட் வந்து ஃபேமிலிக்காக தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்ல முடியுது. ஸோ அவங்களுடைய மைண்ட்ல இப்போ வந்து ஃபேமிலி நோக்கியும் பினான்சியல் ரீதியான எதிர்பார்ப்புகளும் மட்டும்தான் இருக்கு. அதே போல உங்களுடைய பர்சனுக்கு நிறைய கடன் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த கடனை வந்து நான் அடைக்கணும், எனக்கு வந்து நான் ஃபேமிலியும் பார்க்கணும், கடனையும் அடைக்கணும் அப்படின்றது தான் அவங்க மைண்ட்ல ஃபர்ஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக அவங்க வந்து நிறைய எஃபோர்ட் போட்டே இருக்காங்க. அந்த எஃபோர்ட் ஆனது அவங்களால தாங்க முடியாத அளவுக்கு அவங்க இருக்கு. மனவேதனை ஆகட்டும், உடல் வேதனை ஆகட்டும், அவங்களுக்குள்ள நிறைய இந்த மாதிரி தாட்ஸ் தான் அவங்களுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுது. அதே போல உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு தேர்ட் பார்ட்டி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்றதும் இந்த கார்டு மூலியமா நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா இந்த கார்டு வந்து தேர்ட் பார்ட்டி குறிக்கிற ஒரு கார்டு. ஸோ இப்போ அவங்களுடைய மனநிலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தேர்ட் பார்ட்டினால அவங்க வந்து கொஞ்சம் குழம்பி இருக்காங்க அப்படின்னு இதுல வந்து சொல்ல முடியுது. ஃபர்ஸ்ட் ஒன்னா ஃபினான்ஷியலுக்கான அவங்களோட இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. ரெண்டாவது ஃபேமிலி, அவங்களோட ஃபேமிலிக்காகவும் அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதுவும் அவங்க மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு. ரெண்டாவது தேர்ட் பார்ட்டி சில விஷயங்கள் அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அந்த விஷயங்கள் எடுத்துக்கலாமா வேண்டாமா அப்படின்ற நிறைய குழப்பத்துல அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த குழப்பமான சூழ்நிலையில அவங்களுக்கு என்ன முடிவு எடுக்குதுன்னு தெரியாம அவங்க வந்து குழம்பிட்டு இருக்காங்க. இன்னும் குழப்பத்துக்கு மேல குழப்பமாயிட்டு இருக்காங்க அப்படின்றது இந்த கார்டு மூலியமா நம்ம பார்க்க முடியுது. அதே போல அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பை நான் தான் வந்து தூக்கிட்டு போயிட்டு இருக்கேன், ஐ மீன் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நான் தான் காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஸோ நீங்க வந்து கூட எந்த ஹெல்ப்பும் பண்ணல அப்படின்ற மாதிரி அவங்க மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. ஸோ நான் மட்டுமே இதுல வந்து எஃபோர்ட் போடுற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. நான் மட்டுமே விட்டு கொடுத்து போறேன், நான் மட்டுமே வந்து எல்லாமே செய்யறேன். பட் ஆப்போசிட்ல இருந்து நீங்க இந்த ப்ரெடிக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்க வந்து எதுவுமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்ற மனநிலை அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கெல்லாம் ரீசன் என்னன்னு பார்க்கும்போது ஒரு தேர்ட் பார்ட்டியோட என்ட்ரி இருக்கிறதுனால இந்த மாதிரி அவங்க மனநிலை இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பைல் 2 கார்டு செலக்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்க பர்சனுடைய மைண்ட்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து மணி தான் இம்பார்ட்டன்ட். ஸோ மணிக்கு தான் ஃபர்ஸ்ட் அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அப்படின்றது பார்க்க முடியுது. ரெண்டாவது அவங்களுடைய ஃபேமிலியில சில ஸ்ட்ரகிள்ஸ் வந்து போயிட்டு இருக்கு, அதையும் அவங்க மைண்ட்ல ஓடிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கடுத்தா வந்து தேர்ட் பார்ட்டியோட ஒரு என்ட்ரி உள்ள இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியுது. அப்புறம் நீங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாத மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிருக்கலாமோ அப்படின்ற போல எண்ணங்கள்லாம் அவங்க மைண்டுக்குள்ள ஓடுது. ஸோ உங்களை நோக்கி நிறைய எதிர்பார்ப்போட தான் இருக்காங்க. நீங்களும் அவங்களுக்கு தேவையான விஷயத்துல தேவையான போது சப்போர்ட் கொடுக்கல அப்படின்றத அவங்க ரொம்ப ஃபீல் பண்றாங்க. கொடுங்க அப்படின்றது அவங்க எதிர்பார்க்கறாங்க. இன்னும் நிறைய நீங்க கொடுக்கணும் அப்படின்றத எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியுது. அடுத்ததாக நம்ம வந்து பைல் 3 கார்டு செலக்ட் பண்ணவங்களுக்கான ப்ரிடிக்ஷன் என்ன அப்படின்றத பத்தி பார்த்துருவோம். நீங்க பைல் 3 கார்டு செலக்ட் பண்ணிருக்கீங்கன்னா உங்களுடைய பார்ட்னருடைய current feeling என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் கார்டு அண்ட் then அவங்களுடைய current feeling என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ செகண்ட் கார்டு, அடுத்ததா இந்த பைல் 3க்கு தேர்டா என்ன கார்டு வருது அப்படின்றத பத்தி பார்த்துருவோம். இது வந்து தேர்ட் கார்டு. ஓகே, இந்த பைல் 3 கார்டு செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்க பர்சனுடைய மைண்ட்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து உங்களை மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்காங்க அப்படின்றத இங்க சொல்ல முடியுது. ஸோ உங்க மைண்ட்ல வந்து டோட்டலா உங்களை பத்தியான ஒரு நினைவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களை பத்தி நிறைய எதிர்பார்க்கறாங்க, உங்களை பத்தி நிறைய வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க எப்ப பார்த்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. அடுத்தது ரெண்டாவது கார்டா இங்க என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இந்த கார்டு வந்திருக்கு. இந்த கார்டோட மீனிங் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து தனியா இருக்கிற நேரத்துலலாம் நிறைய வந்து உங்களுடைய நினைவுகளோடு இருக்காங்க அப்படின்றது இங்க சொல்ல முடியுது. ஸோ உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும் இல்லைங்களா, அந்த நல்ல விஷயத்தைனா வந்திருக்க ரெண்டு கார்டுமே வந்து பாசிட்டிவான கார்ட்ஸ் தான். ஸோ அவங்களுடைய மனநிலை இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கான நல்ல விஷயங்கள், உங்களுக்கு நடுவில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். ஸோ ஒரு ஹாப்பி மூமெண்ட் எல்லாம் நடந்திருக்கும். அதெல்லாம் வந்து அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியுது. அதுக்கு அடுத்துதான் அவங்களுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்டா ஒரு டெத் கார்டு அப்படின்றது வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு என்ன சொல்ல வருது அப்படின்னா நம்மளுக்குள்ள நிறைய வந்து கசப்பான சூழ்நிலைகள் நடந்திருக்கலாம், கசப்பான விஷயங்கள் நடந்திருக்கலாம், நிறைய சண்டைகள் சச்சரவுகள் நிறைய வந்து போயிருக்கலாம். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து மறந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கை நம்ம வந்து வாழணும் அப்படின்றத அவங்க எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுல பார்க்க முடியுது. ஸோ அதே போல நீங்களும் வந்து மறக்கணும். அதாவது இப்ப நீங்க ப்ரிடிக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்களும் உங்களுக்குள்ள கசப்புகள் வந்து மறந்துட்டு ஒரு புது லைஃப் நீங்க தொடங்கணும். ஏன்னா இது வந்து பழையது கழிஞ்சு புது வாழ்க்கை ஆரம்பிக்கிறதுக்கு அறிகுறி தான் அந்த டெத் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அதே போல பழைய விஷயங்கள்லாம் விட்டுட்டு புதுசா நம்ம வந்து லைஃப்பை தொடங்கணும் அப்படின்னு வந்து அவங்க எதிர்பார்க்கறாங்க அப்படின்றத இந்த ப்ரிடிக்ஷன் மூலியமா நம்ம வந்து பாக்குறோம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து மூணு விதமான பைல் பார்த்தோம். ஸோ இந்த மூணு விதமான பைல் கார்டுல உங்களுக்கு எந்த டைப் கார்டு வந்து உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்றத நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன் தெரிவிக்கலாம். அதே போல இந்த ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு எத்தனை சதவீதம் மேட்ச் ஆச்சு அப்படின்றதையும் இங்க நீங்க வந்து தெரிவிக்கலாம். அதே போல இந்த வீடியோ உங்களுடைய பர்சனுக்கும் நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களுடைய மைண்ட்ல இது நினைச்சிருக்கிறது இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது கரெக்டா அப்படின்றத அவங்க வந்து செக் பண்ணிக்கிட்டோம். ஸோ இந்த ப்ரிடிக்ஷன் எப்படி இருந்தது அப்படின்றத நீங்க தெரிவிக்கலாம். Thank you so much.